அமெரிக்கா திகைப்பில். அமெரிக்காவின் புலனாய்வு அதிகாரிகள் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஈரானால் அமெரிக்காவிற்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்கள் தொடர்பில் இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. கடந்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்களை தாக்க முடிவு செய்ததைத் தொடர்ந்து ஈரானிடமிருந்து அமெரிக்காவுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து அந்த நாட்டு அதீத கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. ஈரானில் ஆட்சி மாற்றமா? இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான பன்னிரண்டு நாட்களுக்கு பிறகு ஜூன் இருபத்தி நான்காம் திகதி இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த நிலையில் முன்னதாக ஈரானில் ஆட்சி மாற்றம் தேவையென ட்ரூத் சோஷியல் ஊடகத்தில் பதிவு செய்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இப்போது அந்த நிலைப்பாட்டிலிருந்து விலகியுள்ளார். மகிழ்ச்சியின் உச்சத்தில் ட்ரம்ப். அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பெயர் முறைப்படி பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த எம்பியான கார்ட்டர் நோபல் குழுவிற்கு எழுதிய கடிதத்தில் ட்ரம்பின் பெயரை பரிந்துரை செய்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு வந்த ட்ரம்பின் பங்கு வரலாற்று சிறப்புமிக்கது என்று அதில் அவர் தெரிவித்துள்ளார். போரை முடித்து வைத்துள்ளோம், ஈரான் அறிவிப்பு. ஈரானிய மக்கள் இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஈரான் வெற்றி பெற்றதாக தெரிவித்து வீதிகளில் இறங்கி மகிழ்ச்சி ஆரவாரங்களில் ஈடுபட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலால் திணிக்கப்பட்ட பனிரண்டு நாள் போர் முடிவுக்கு வந்துவிட்டதாக ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இன்று நமது மாபெரும் ஈரான் தேசத்தின் வீரமிக்க எதிர்ப்பிற்கு பிறகு அதன் உறுதியான நிலைப்பாடு வரலாற்றை உருவாக்கியுள்ளது. பத்து அணு ஆயுதங்கள் ஈரான் தொடர்பில் அமெரிக்கா அதிர்ச்சி தகவல். இஸ்ரேல் ஈரான் போர் உலக நாடுகளில் பதற்றத்தை ஏற்படுத்திய நிலையில் ஈரான் நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை மறைத்து வைத்துள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த யுரேனியம் மூலம் பத்து அணு ஆயுதங்கள் தயாரிக்க முடியும் என்றும் அமெரிக்கா அதிர்ச்சியுடன் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை முந்திய இலங்கை. ஐக்கிய நாடுகள் சபையின் நிலையான வளர்ச்சிக்கான இலக்குகளின் பட்டியலில் இலங்கைக்கு தொண்ணூற்றி மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது. வறுமை ஒழிப்பு, பசி, சமத்துவமின்மை, காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் சீரழிவு, அமைதி, நீதி உட்பட பதினேழு இலக்குகளை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் அடையும் வகையிலான இலக்குகளை முன்வைத்து இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது.